வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, பெரியவர்களுக்கு புரியாது சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நிலா அவள் அம்மாவுடன் பாட்டி வீட்டுக்கு கோடை விடுமுறைக்காக வந்திருந்தாள். கோடை விடுமுறை என்பது ஒன்றரை மாதம். அவள் ஊரில் பெரிய மதில் சுவர்களை உடைய கட்டிடங்கள் இரண்டு. ஒன்று வெள்ளைக்காரர்கள் காலத்தில் கட்டப்பட்ட சிறைச்சாலை சுவர். அது நூறு அடி உயரம் கொண்டது. எந்த கைதியும் தப்பித்து ஓடிவிட முடியாது. மற்றொன்று அவள் படிக்கும் பள்ளிக்கூடத்தின் சுற்று சுவர். அது நூற்று இருபது அடி உயரம். தாத்தா வீட்டுக்கு போகிறோம் என்று அம்மா சொன்னதும் ஹை ஜாலி என்றாள் நிலா. பாட்டி வீட்டுக்கு வந்த அன்று மாலை மொட்டை மாடியில் கட்டை சுவர் மேல் சாய்ந்து கொண்டு வானத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள் அவள். மேலே இருந்து கீழே பார்ப்பதில் கீழிருந்து பார்க்கும்போது தெரியாத பல கோணங்கள் பரிமாணங்கள் தெரியும். மொட்டை மாடியில் இருந்து வானத்தில் மேகம் திரளும். சாயங்காலங்களில் அழித்து அழித்து புதிதாக எழுதப்படும் மேக சித்திரங்களையும் பார்க்கலாம். யானை, சிங்கம், ஒட்டகம், பிள்ளையார் என்று பல பல சிற்பங்கள். ஊரில் அவள் வீட்டுக்கு பக்கத்தில் வெள்ளரி ஓடை ஒன்று சலசலத்தோடும். அதே போல சாயங்காலம் வானத்தில் சிவப்பு ஓடை ஒன்று ஓடுவதை நிலா பார்த்தாள். அதற்கு சிவப்போடை என்று இவளே பெயர் வைத்தாள். சாயங்கால வேளைகளில் சாயங்காலம் என்று சொல்வது பிழை, சாயுங்காலம் என்றுதான் சொல்ல வேண்டும் என்று தமிழ் ஐயா சொல்வார். சூரியன் சாயும் காலம். பறவைகள் சுதந்திர நாட்களில் விமானப்படை வீரர்கள் வேடிக்கை காட்டுவது போல ஒரு வகை வரிசையில் பறந்து போவதை பார்த்து கொண்டே இருப்பது நிலாவுக்கு பிடிக்கும். மேலே இருந்து பார்க்கும் பொழுது தென்னை மரங்களின் உச்சியை பார்க்க முடிகிறது. கீழே இருக்கும் வீட்டு வாசலில் கட்டப்பட்டிருக்கும் பசுக்கள் கன்றுகளைப் போல சின்னதாக இருக்கும். நாய்கள் பூனைகள் ஆகிவிடுகின்றன. வந்த அன்று சாயங்காலமே அந்த பறவையை அவள் பார்க்க நேர்ந்தது. அந்த சிவப்போடையில் இருந்து வந்தது மாதிரி சிட்டுக்குருவி அளவிலும் இல்லாது புறாவுக்கும் சற்று பெரிதாக நாரையைப் போல படர்ந்த சிறகுகளுடன் அது இருந்தது. அவள் வீட்டுக்கு நேர் எதிரே இருந்த பெரிய வேம்பு மரத்து கிளையில் போய் உட்கார்ந்து அவளையே பார்த்தது. நீலம் கருப்பு நிறத்தில் கழுத்தை சுற்றி பவழ மாலை போட்டது மாதிரி சிவந்த வளையத்துடன் சீவிய பென்சில் மாதிரி அழகுடன் காணப்பட்டது.
அது உட்கார்ந்த வேகத்தில் மரக்கிளை அசைந்ததும் அந்த அசைவுக்கு ஏற்ப அதுவும் அசைந்து கொடுத்தது. ஏதோ ஊஞ்சல் ஆடுவது போல இவளுக்கு தோன்றியது. தலையை கிழக்கு மேற்காக அசைத்து திருப்பி எதையோ பார்ப்பது போல பாவனையோடு இவளை பார்த்தது. இவள் அதை நோக்கி டாட்டா காட்டுவது போன்று கை அசைத்தாள். பக்கத்தில் இருந்தால் கை குலுக்கலாம், தூரத்தில் இருந்ததால் கை அசைக்க மட்டுமே முடிந்தது. திடீரென அது அடர்ந்த மரக்கிளைக்குள் புகுந்து கிளைகளுக்குள் மறைந்து போயிற்று. வெளியே வரும் என்று எதிர்பார்த்து நிலா நின்றிருந்தாள். இருட்டியதும் படி இறங்கி கீழே போய்விட்டாள். இருட்டிய பிறகும் அவள் அங்கு நிற்கக்கூடாது. இது அம்மா சொல்வது. அம்மாவும் இப்போதெல்லாம் பாட்டி மாதிரி பேசத் தொடங்கியிருக்கிறாள். இருட்டத் தொடங்கியதும் அவள் நிற்கக்கூடாத இடங்கள் மொட்டை மாடி, மரத்தடி, மரத்தோப்புகள், ஆற்றங்கரை, முட்டு சந்து. நிலாவுக்கு இந்த இடங்களில் தான் சந்தோஷம் இருந்தது. மறுநாள் மாலைக்கு முன்பாக வெயில் படிந்திருக்கும் போதே நிலா மாடிக்கு வந்துவிட்டாள். பாட்டி தட்டத்தில் வைத்து கொடுத்த முறுக்குகளை எடுத்து வந்து கட்டை சுவரில் வைத்து தெருவை வேடிக்கை பார்க்க தொடங்கினாள். மனசில் அந்த பறவை பறந்து வந்து உட்கார்ந்திருந்தது. இன்றைக்கு அது கட்டாயம் அவளை பார்க்க வரும் என்று நம்பினாள். வேம்பும் அதன் பக்கத்தில் இருந்த இலந்தை சில தென்னைகள் காற்றில் அசைந்து கொண்டிருந்தன. தென்னைகளின் கீழே ஓலை வேய்ந்து கூரை வீட்டின் எதிரே கட்டியிருந்த பசு தீனி தின்று கொண்டிருந்தது. தலை குனிந்து தீனியை எடுப்பதும் பிறகு தலையை வானத்துக்கு காட்டி அசை போடுவதும் ஒரு குறிப்பிட்ட தாள கதியில் நடந்து கொண்டிருந்த இயக்கத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். திடுமென முகத்தில் காற்று மோத திரும்பினாள். அந்த பறவை அவளுக்கு சற்று தூரத்தில் கட்டை சுவரில் அமர்ந்திருந்தது. குபுக்கென்று எழுந்த ஆச்சரியத்துடன் அட என்றாள். அது சிரித்தது. சிநேகத்திற்கான முதல் கை குலுக்கல். தன் மூக்கை கட்டை சுவரில் தேய்த்து கொண்டது. கழுத்தை திருப்பி ஒரு கண்ணால் அவளை பார்த்து, ஊருக்கு புதுசா என்றது. ம், இது எங்க பாட்டி வீடு, நான் லீவ்ல வந்திருக்கேன். ஓஹோ, உங்களுக்கெல்லாம் பேர் ஒண்ணு இருக்குமே. என் பேர் நிலா, உன் பேர்? எங்களுக்கெல்லாம் பேர் இல்லை, அதையும் வேற எதுக்கு சுமந்து திரியணும்? நான் கூப்பிட பேரு வேணுமே, ஒரு பேரு வைக்கட்டுமா? உனக்கு தேவைன்னா வச்சுக்கயேன். நிலா யோசித்தாள். யோசித்தல் என்பது கண்ணை செருகிக் கொண்டு மேலே பார்த்தல், நுனி நாக்கை லேசாக கடித்து கொள்ளுதல், காதுக்கு நேராக கூந்தலை சொரிந்து கொள்ளுதல். ஆ, காற்று, காத்துன்னு கூப்பிடுறேன். சரி, காத்துல தானே நாங்க அலையறோம். இங்கதான் வசிப்பதா?
இப்போதைக்கு இங்க எதிரில் இருக்கும் வேம்புல அடர்ந்த பகுதியில கூடு கட்டி குஞ்சு பொரிச்சிருக்க. குழந்தைக்கு பறக்க வந்ததும் புறப்பட்டுடுவோம். புறப்பட்டு எங்க? அந்த மலைக்கு அடுத்த பக்கத்துல பொன்னருவிக்கு ஓரத்துல ஆலமரத்துல வாசம். காகத்துக்கு அவள் ஒரு முறுக்கை எடுத்து கொடுத்தாள். காத்து ஒரு கையில் அதை பற்றி வைத்து கொண்டது. சாப்பிட என் குழந்தைகளோடு சேர்ந்து சாப்பிடுவேன். திடுமென பறந்து சென்ற ஒரு காக்கை எதிர் திசையில் சென்று மறையும் மட்டும் அதையே பார்த்து கொண்டிருந்தது. ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டபடி அது சொன்னது, காக்கையை பார்த்தாலே பயமா இருக்கு. ஏன்? எங்க குஞ்சுகள் அவைகளுக்கு இஷ்டமான உணவு. நிலா பதற்றமடைந்தாள். அப்படியும் நடக்குமா? நடந்து கொண்டுதானே இருக்கு. கவலைப்பட எத்தனை விஷயங்கள். முடிவில் காக்கைகள் கலவரம் செய்யாத இடத்தை தான் தெரிவு செய்ய வேண்டும். பாம்புகள் வராத பக்கம், பிள்ளைகள் கல்லெறியாத ஓரம், நிறைய காற்று அடிக்காதபடி, அடித்தாலும் கூடு கலையாதபடி, இவைகளால் இலைகளால் மூடுண்ட இடமாக பார்த்து கூடு கட்ட வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலே கழுகுகள் கண் பார்வைக்கு தப்பவும் வேணும். குழந்தைகளை சேதாரம் இல்லாமல் கொண்டு சேர்க்க வேணுமே. நிலாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. பறவைகள் ஆனந்தமாக திரிவதாக மட்டும்தான் அவள் நினைத்திருந்தாள். அவைகளுக்கும் கவலைகள் இருக்கின்றனவே. திடுமென அவள் கஷ்டம் அவள் நினைவுக்கு வந்தது. எங்க இங்கிலீஷ் சார் கே என் ரொம்ப மோசம் தெரியுமா? பாலுவுக்கு ஒர்க் சொன்னார். அவன் ஒர்க் ஒர்க்கிங் ஒர்க்குடுன்னு சொன்னான். சரியா? சீதாவுக்கு வாண்டட் சொன்னாரா? வாண்ட் சொன்னாரா? அவன் வாண்டட் வாண்டட் சொல்லிட்டு உட்காந்துட்டா. என்கிட்ட கே என் புட்னு சொன்னார். நான் புட்டிங் புட்டேடு புட்டேடுன்னு சொன்னேன். இது தப்பா? எனக்கு ஸ்கூல் முடிஞ்சு ஆயிரம் தடவை இம்போசிஷன் எழுத சொல்லிட்டார். ஒரு மணிக்கு தான் வீட்டுக்கே வந்தேன். நிலாவின் குழந்தை முகத்தை வருத்தமுடன் பார்த்தது காத்து. அப்புறம் இந்த மங்களா மிஸ், அக்பருக்கு பின்னால தானே பாபர் வரணும், ஏக்கு பின்னால தானே பி. அவங்க பாபருக்கு பின்னால தான் அக்பர்னு சொன்னாங்க. வரலாற்றுல அப்படித்தான் இருக்காம். அவங்க தப்பு தப்பா எழுதி வச்சுக்கிட்டு நம்மள டென்ஷன் பண்றாங்க. காத்து தன் அலகை திறந்து சிரித்தது. நீதான் ஜாலி, உனக்கு ஹோம்ஒர்க் இல்ல. நான் உன்ன மாதிரி பறவையா பிறந்திருக்கலாம். ஹோம்ஒர்க்னா வீட்டு பாடம். பள்ளிக்கூடம் விட்டு வீட்டுக்கு வந்ததும் படிக்க எழுத வேண்டிய பாடம். அதான் பள்ளிக்கூடத்துலயும் படிக்கிறீங்களே, அப்புறம் என்னத்துக்கு வீட்லயும் படிக்கிறது?
அதான் இந்த பெரியவங்க ஏன் தான் இப்படி இருக்காங்களோ? எப்பதான் விளையாடுவீங்க? விளையாட்டா? அப்படி ஒண்ணு கிடையாது. விளையாட்டு பீரியட் இருக்கு, வாரத்துக்கு ஒரு நாள். ஆனா எங்க மாஸ்டர் பால் தரமாட்டாங்க, நாங்க தொலைச்சு விடுவோமாம். முட்டாள்தனமா இருக்கே. காத்து நிலாவுக்காக வருத்தப்பட்டது. தங்களுக்கு பள்ளிக்கூடம் இல்லாதது பற்றி மகிழ்ச்சி அடைந்தது. கீழிருந்து அம்மாவும் பாட்டியும் படி ஏறி வந்து கொண்டிருந்தார்கள். தூரத்தில் அவர்களை பார்த்ததும் காத்து பறந்து விட்டது. அம்மா, என்னடி பண்ற தனியா என்றாள். காத்தோடு பேசிட்டு இருந்த. பாட்டி ஆச்சரியத்துடன் பார்த்தாள். காத்தோடையா? பைத்தியம். இருவரும் சிரித்து கொண்டார்கள். பெரியவர்கள் ஏன் இப்படி பைத்தியமானார்கள்? மறுநாள் காலை தொடங்கி வானம் மப்பும் மந்தாரமுமாக இருந்தது. மதியத்துக்கு மேல் மழை பிடித்து கொண்டு ஊற்றியது. வாசலில் வானம் தெரிந்ததை பார்த்து கொண்டும் ஓட்டிலிருந்து வழியும் மழை நீரை கையில் பிடித்தபடியும் விளையாடி கொண்டிருந்தாள் நிலா. மழையில நனையாதம்மா, ஜுரம் வரும் என்றாள் அம்மா. அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, வாத்தியார்கள் என்று வயசான பல பேரும் இப்படித்தான் பேசுகிறார்கள். ஓடாத, விழுந்துடுவ, ரோட்ல நடக்காத, வண்டி மோதிடும், வெளியில போகாத, உடம்புக்கு ஆகாது, ஐஸ் தின்னாத, தொண்டைக்கு நல்லதில்ல. என்னதான் செய்ய வேண்டும் என்கிறார்கள் பெரியவர்கள். நிலாவுக்கு காத்தின் நினைவு வந்தது. பாவம், மழையில் நனையும், அதன் குஞ்சுகளும் நனையும் தான், கூடு ஒழுகினாலும் ஒழுகும். பாட்டி பண்ணும் வத்த குழம்பு வாசனை கூடத்துக்கும் வந்தது. காத்து என்ன சாப்பிட்டிருக்கும்? மொட்டை மாடிக்கு போக முடியாது. மாடி கதவை சாத்தி இருந்தார்கள். வேறு வழி இல்லை. அவள் நியூஸ் பேப்பர்களை கிழித்து கப்பல் விட்டாள். இரண்டாயிரத்தி இருபதில் நாடு வல்லரசாகிவிடும் என்று தலைவர் சொன்னது கப்பல் மடித்த தாளில் அச்சிட்டிருந்தது. தண்ணீரில் அக்கப்பல் அழகாக மிதந்தது. நீயும் மாடும் சண்டை போட்டா யார் ஜெயிப்பீங்க? நீயும் மழையும் சண்டை போட்டா யார் ஜெயிப்பீர்கள்? நீயும் எங்கள் கணக்கு டீச்சரும் சண்டை போட்டு அவளை ஜெயிக்கணும். நீ அல்ல, எங்கள் கணக்கு டீச்சருடன் மாடுதான் சண்டை போட வேண்டும், இல்லை யானை. அப்போதுதான் அவர் மிதிப்படுவார். ஹை ஜாலி, ஒரு நாள் பள்ளிக்கூடம் லீவ். காத்து சிரித்து கொண்டே இருந்தது. கடைசியாக சொன்னது, என்னத்துக்கு சண்டை போடணும், என்னத்துக்கு ஜெயிக்கணும்? ஆனா கண்டிப்பா கணக்கு டீச்சர்கிட்ட மட்டும் நீ சண்டை போட்டே ஆகணும். என்னத்துக்கு? ஃபோர்த்து சீல படிக்கிறானே ரங்கு, அவனோட ஞாயிற்றுக்கிழமைகள்ல பொன்னேரியில மீன் பிடிக்க போவோம். நிறைய மீன் பிடிப்போம். ஒரு நாள் டீச்சர் ஓடையில வச்சு எங்களை பார்த்துட்டார். மறுநாள் போர்டுல கணக்கு போட சொன்னார். எனக்கு வரல. பாடம் படிக்காம ஆண் பிள்ளை பசங்களோடு சுத்துறியான்னு அடிச்சார். கா காத்து, ஆம்பளைன்னா இன்னா?
ஒரு நாள் காத்துவிடம் நிலா பேட்டி காண்பது போல பல கேள்விகள் கேட்டாள். காலையில எத்தனை மணிக்கு எழுந்திருப்ப? தூக்கம் கலையிற போது. தூங்கி எழுந்ததும் என்ன சாப்பிடுவ? சாப்பாடு தேடித்தான் தின்னணும். நாங்க முந்தின நாள் தேடி மறுநாளுக்கு வச்சுக்கிறது இல்ல. ஏன்? எதுக்கு வச்சுக்கணும்? அப்பப்போ தேடி பசியாடுறது தானே சரி. சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவ? பிடிச்ச இடத்துக்கு, பிடிச்ச மரத்துக்கு, பிடிச்ச குளக்கரைக்கு, பிடிச்ச சிநேகிதக்காரங்களோட போவேன், சுத்துவேன். வீட்டில் தேட மாட்டாங்களா? எதுக்கு தேடணும்? தொலைஞ்சுட மாட்டியா? மாட்டேன். அப்பா அம்மா உன்னை அடிப்பாங்களா? மாட்டாங்க. ஒரு முறை என் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை. அம்மா அப்பாவை கொத்தி துரத்திட்டாங்க. அப்பா வேணாமா? எதுக்கு அப்பா? உனக்கு பாட தெரியுமா? ஓ தெரியுமே. காத்து பாடியது உலகத்தில் எந்த பாட்டுதான் அழகில்லை. நீ பாடுவியா? அவள் மழையே மழையே வா வா வான்னு பாடினாள். அவளுடைய நீண்ட நாள் சந்தேகம் ஒன்று நிலாவுக்கு ஞாபகம் வந்தது. கேட்டாள், மயில் குட்டி போடுமா போடாதா? என் புத்தகத்துக்குள்ள மயில் இறகு ஒண்ணு இருக்கு, அது குட்டி போடும். ஆனா ஒரு அண்ணா போடாதுங்கிறான். ஏன்? பெரியவங்களுக்கு போடாது, உனக்கு போடும். ஏன் பெரியவங்களுக்கு போடுறதில்ல? பெரியவங்க கெட்டு போயிட்டாங்க. கெட்டு போனாதான் பெரியவங்க ஆகிறாங்க. பெரியவங்களுக்கு இதெல்லாம் புரியறதில்ல. நிலாவுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. புதுசாக பாட்டி வாங்கி தந்த சட்டையையும் பாவாடையையும் காத்துக்கு காட்டினாள் நிலா. அழகா இருக்கு. சிவப்பும் நீலமும் எனக்கு பிடிக்கும். ஏன் நிறம்? நானும் உன்னை போல ஆயிட்டேன். நிலா ஊருக்கு கிளம்பும் நாள் நெருங்கியதை சொன்னாள். ஏன் ஊருக்கு வருவியா? பார்க்கலாம். உன் அம்மா வீட்டுக்கு என்ன அழைச்சிட்டு போயேன். நீ ரொம்ப தூரம் நடக்கணும், அது முடியாது. உனக்கு சிறகு இருந்தா அதால பறக்கலாம். சிறகு இல்லையே. இருக்கு, நீ நினைச்சா உன் சிறகு விரியும். வாசலில் வண்டி வந்து நின்றது. அம்மா தயாராகி கொண்டிருந்தாள். நிலா மொட்டை மாடிக்கு ஓடி வந்தாள். அவளுக்காக காத்திருந்தது காத்து. நான் புறப்படுறேன், இதோட அடுத்த லீவுக்கு. அப்ப நீ வருவியா? பார்க்கலாம். நிலாவுக்கு அழுகை வந்தது. காத்தும் கண்ணை துடைத்து கொண்டது. திடுமென அவளுக்கு முன் அழகிய சங்கொன்று இருந்தது. அட, இது ஏது? ஆத்தங்கரையிலிருந்து கொண்டு வந்த. எனக்கா? உனக்கு தான். சங்கு உனக்கு பிடிக்கும்னு சொன்னியே. பேருந்தில் ஜன்னலோரம் அமர்ந்து கொண்டாள் நிலா. சட்டென்று பக்கத்தில் உள்ள தந்தி கம்பத்தில் காத்து இருந்ததை பார்த்தாள் நிலா. காத்து அவளை பார்த்து சிரித்தது. பேருந்து புறப்பட்டு நகர எல்லையை கடக்கும் மட்டும் காத்து அவளுடன் அவள் பார்வையில் பட்டுக்கொண்டே பறந்து வந்து கொண்டே இருந்தது.
பூகோள மிஸ் பயண அனுபவங்கள் பற்றி எழுத சொன்னார். நிலா காத்தும் நானும் என் சிநேகிதி காத்து என்ற தலைப்பில் கட்டுரை எழுதியிருந்தாள். மிஸ் கற்பனை கட்டுரை எழுதக்கூடாது மற்றும் எழுத்து பிழைகள் இருந்ததாக சொல்லி பத்துக்கு ஒன்று போட்டிருந்தாள். பெரியவர்களுக்கு ஏன் ஒன்றுமே புரிவதில்லை என்று ஆச்சரியப்பட்டாள் நிலா. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.